First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி விடுதலை. இதெல்லாம் பார்த்துருப்பீங்க பேப்பரில், அதே மாதிரி டிவியில் வந்து இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, பிரேக்கிங்லாம் பார்த்துருப்பீங்க. 471 நாட்களுக்கு பிறகு தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு அமைச்சர் கைது செய்யப்பட்டு உச்சநீதிமன்றத்தை உள்ள உச்சநீதிமன்றம் வந்து அவருக்கு வந்து ஜாமீன் வழங்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட முறைகள் வந்து நம்முடைய நீதிபதி அல்லி என்கிற ஒரு தான் இந்த வழக்கை விசாரித்து வந்தார். மாவட்ட நீதிபதி 52 தடவைக்கு மேலே வந்து அதாவது ஜாமீன் வழங்கவில்லை. அதே மாதிரி அந்த வழக்கை வந்து தள்ளி வச்சுட்டே வந்தாங்க. ஸோ அப்புறம் உயர் நீதிமன்றத்துக்கு போச்சு அந்த வழக்கு, திருப்பி கீழமை நீதிமன்றத்துக்கே போச்சு சொன்னாங்க, திருப்பி உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சு, உச்சநீதிமன்றம் வந்து உயர் நீதிமன்றத்தை அணுக சொன்னாங்க. அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ கடைசியில் உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கியிருக்கு. ஸோ இதோட பின்னணி என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியும். <clears throat> எல்லோரும் என்ன கேட்பீங்கன்னா, செந்தில் பாலாஜி ஊழலே பண்ணலையா? ஏன்னா அதிமுக பீரியடில் இருக்கும்போது பண்ணும்போது திமுக வந்து அவரை வந்து எதிர்த்துது, அவரை மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு நினச்சேன், அப்போ ஊழல்வாதியை சப்போர்ட் பண்ணுறீங்களா? ஊழல்வாதி வந்து அப்போ உள்ளே இருந்தால் இதா அப்படின்ற இதெல்லாம் அது அந்த மேட்டரே கிடையாது. இது வந்து என்னென்னா, மிகப்பெரிய கொள்ளை இந்த நாட்டில் வந்து கடந்த 10 ஆண்டுகளில் சுதந்திரம் வாங்கியதற்கு பிறகு இப்படி ஒரு கொள்ளையும் ஊழல்களும் ஏதாவது ஒரு ஆட்சியில் நடந்திருக்குன்னா கற்பனை கூட செய்ய முடியாத அளவிற்கான ஊழல்களை பாரதிய ஜனதா கட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் ஊழல் இல்லை. இவங்க எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா, திருடன் திருடன் கத்திட்டு ஓடுறது. அப்போ இவன் செயின் அறுத்துவிட்டு திருடன் திருடன் கத்திட்டு ஓடினா திடீர்னு சந்திலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும், ஓ இவர் விரட்டிட்டு போகிறார், இவர் நல்லவர் போல் அப்படின்னு. அந்த மாதிரி மகா திருடர்கள் உடைய ஆட்சி தான் வந்து ஒரு இடத்துல நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பாதி பேருக்கு புரியாது. பாதி பேர் என்ன பண்ணான்னா, இவங்க ஊழல் ஊழல்னு சொல்கிறாங்க, திமுக ஊழல் அதிமுக ஊழல் அப்படின்னு. என்ன ஊழல் சொல்லிட்டாங்க செந்தில் பாலாஜின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏதோ கண்டக்டர் வேலைக்கு சேர்த்து விட்றதுக்கு 1 லட்சம் 2 லட்சம் வாங்கிட்டார் அப்படின்றது தான் குற்றச்சாட்டாக முதல்ல பதிவு செய்யப்பட்டது. அப்புறம் வந்து இந்த பணப்பரிமாற்றத்தில் வந்து ஏன்னா அந்நிய செலாவணி அது இதுன்னு ஒரு வடையை சுட்டு ஏதோ ஒரு வழக்கை வந்து ஒரு புட்டப் கேஸை போட்டாங்க. அது காரணம் வந்து அண்ணாமலைன்றதுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அது ஜாதி ரீதியான, அவர்கள் இப்போ தொழில் ரீதியான, அரசியல் ரீதியான பல பகையை தீர்த்து கொள்வதற்காக இந்த வழக்கு தீவிரம் காட்டப்பட்டு. ஸோ அப்போ வந்து இப்போ நீங்கள் உங்கள் மனசாட்சிப்படி சொல்லுங்கள் எல்லோரும், இந்த நாட்டில் எவனுமே ஊழல் செய்யலையா? எவனுமே ஊழல் செய்யலை. இந்த செந்தில் பாலாஜி ஏன்னா வந்து டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், அவர் கூட இருக்க இந்த 3-4 பேர் தான் இந்த இந்தியாவில் உள்ள, அதாவது 30 மாநிலத்துக்கு 30 முதலமைச்சரை, ஒரு மாநிலத்துக்கு 30 அமைச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 மாநிலத்துக்கு 300 பேர் 1000 அமைச்சர்கள் இருக்காங்க. அப்புறம் நம்ம ஜி இருக்கார் கடவுள், அந்த கடவுளோட ஆட்சியில் ஒரு 40-50 அமைச்சர்கள் இருக்காங்க. எல்லாம் சுத்தவான்கள்னால் சம்பளம் வாங்கி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மோடிஜிக்கெலாம் அரசு வந்து சம்பளம் கொடுத்து சாப்பிட்ருக்காங்க. அமித்ஷாஜிலாம் சம்பளம் வாங்கி தான் மாதம் மாதம் 30ஆம் தேதி இப்போ கொஞ்சம் சம்பளம் லேட்டாக ஆச்சுன்னா கூட அவங்க வீட்டில் 2 நாளைக்கு அரிசி வாங்க முடியாமல் இல்லை சப்பாத்திக்கு மாவு வாங்க முடியாமல் கஷ்டப்பட்டு தான் அமித்ஷாஜி இருக்கார் அப்படின்னு சொல்ல வரீங்களா? இல்லை வந்து அவர் நட்டாஜி இருக்கார், நம்ம ஜி இருக்கார், இவர்கள் எல்லாம் வந்து 40,000 60,000 1 லட்சம் சம்பளம் கொடுக்குறாங்க எம்பிக்களுக்கு, மினிஸ்டருக்கு. இந்த சம்பளத்தை வாங்கி தான் ஆட்சி நடத்திக்கிட்டு அப்படியே இப்போ வாய்க்கு வைக்கிறதுக்கும் பத்தாமல் அமைச்சர், மத்திய அமைச்சர்கள்லாம் பிள்ளைகளை ஸ்கூலில் சேர்த்து ஃபீஸ் கட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்படி தான் இருக்காங்கன்றீங்களா? கோடி பல லட்சம் கோடியை கொள்ளையடிச்சு வச்சுருக்காங்க. அதிகாரத்தை பயன்படுத்தி பலரை மிரட்டி சர்வதேச அளவில் இது போன்ற ஒரு ஊழல் நடந்ததே இல்லைன்னு ஒன்று செக்கு வச்சு அமெரிக்காக்காரன் ஏறி போட்டு அடிக்கும்போது அவன்கிட்ட போய் ஆயுதம் வாங்குறது. இப்போ போய் ஒரு ட்ரோன் வாங்குறாங்க. அந்த ட்ரோனோட விலை வந்து எத்தனாயிரம் கோடி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சும்மா 100 கோடி, 200 கோடி, 1000 கோடி, 2000 கோடிலாம் கிடையாது. இப்போ அமெரிக்கா போயிட்டு வந்தார்ல தெய்வம், யார் நம்ம தெய்வ குழந்தை, அவர் வந்து ஏற்கனவே ஆர்டர் போட்டிருக்கார் அமெரிக்காவில். ஏன்னா எத்தனை ட்ரோன் வாங்கினாங்க? 32 ட்ரோனுக்கு வந்து எத்தனாயிரம் கோடி தெரியுமா? கிட்டத்தட்ட 60,000 கோடி. ஏன்னா எதுக்குன்னா மாமூல். ஏன்னா இவங்களை சிக்க வச்சிடக்கூடாது, சர்வதேச அளவில் அவங்க அடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக இப்படி கொள்ளை அடித்து இந்திய பணத்தை இப்போ என்ன ட்ரோனை வச்சு எவனோட நீங்கள் சண்டை போட போகிறீங்க? இத்தனை நாள் எவனோட சண்டை போட்டு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? நாட்டோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்தான். இப்போ நீங்கள் வந்து காஷ்மீர் எல்லை இதுலேயும் சரி, பாகிஸ்தான் எல்லையில் இருக்க வேண்டியதுதான். ஏன்னா ஸோ வந்து இந்த இராணுவன்ற பேரில் அடிக்கக்கூடிய கொள்ளை கடந்த காலத்துலேயும் சரி இப்பயும் சரி கோடி கோடியாக கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அமித்ஷா பையனுக்கும் கிரிக்கெட் பஸ்ஸுக்கு ரப்பர் பந்தில் கூட கிரிக்கெட் விளாண்டது கிடையாது. ஏன்னா அவன் வந்து என்னென்னா சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலோட தலைவராக, அதோட சொத்து வந்து பலாயிரம் கோடி இருக்குது. அதெல்லாம் ஊழல்லே கணக்கிலே வராது. ஃப்ளைட் டிக்கெட்லேருந்து தங்குற இடத்துலேருந்து எல்லாம் 7 ஸ்டார், எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் வரலாம். ஏன்னா டெய்லி ஒரு இடத்துக்கு அவர் காரை எடுத்துகிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தாருன்னா 4 லட்ச ரூபா அவருக்கு சம்பளம். கணக்கு போட்டு பில்லு போட்டு வவுச்சரில் வாங்கிக்கலாம். 40,000 ரூபா அவருக்கு கன்வேயன்ஸு. ஏன்னா பலாயிரம் கோடி சொத்து எவனுமே எப்படி ஆட்டையை போடுறாங்க பாருங்கள். இங்கே லஞ்சம் வாங்கி அதுன்னு வாங்கினா சிக்கல்ன்றதுக்காக பதவி அதிகாரத்தை வைத்து சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலே ஆட்டையை போட்டாங்க. இப்படி போயிட்டுருக்கு இந்த நாடு. இதில் வந்து இவர் வேலைக்கு வந்தாலும் சரி அவர் ஊழல் பண்ணியிருக்காருன்னே வச்சுக்கலாமே. வேலைக்கு 1 லட்ச ரூபா வாங்கினா எவன் யார் வாங்கலை, எந்த கட்சி ஆட்சியில் இருக்கும்போது வாங்கலை, ஏன் நடக்கலை? அப்போ வந்து இது வந்து திட்டமிட்டு என்னென்னா திராவிட கட்சிகளை அழிக்கணும், திராவிட இனத்தை அழிக்கணும், திராவிட கட்சி நம்ம இங்கே மண்ணை தான் திங்க முடியும், தமிழ்நாட்டில் வந்து ஒரு மண்ணாங்கட்டி நடக்காது, இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் ஆட்சிக்கு வர முடியாது அப்படின்றது தெரிந்து என்ன பண்ணுறாங்கன்னா கட்சியை உடைப்பதற்கு அதிமுக உடச்சி சின்னாபின்னமாக ஆக்கி வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் மிரட்டி உள்ளே போகிறியா இல்லை எங்கள் கூட வர்றியான்னு சொல்லி எதிர்ப்பு குரூப்பை வந்து ஒரு பக்கம் திரட்டி வச்சுருக்காங்க, ஒரு பக்கம் சசிகலா ஹவுஸ் அரெஸ்ட்டில் வச்சுருக்காங்க. இப்படி அதிமுகவை சிதைச்சி வச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் திமுகவை அழித்தொழிப்பதற்காகவும் அதில் யார் யாரெல்லாம் சிறப்பாக செயல்படுகிறார்களோ அவர்களையெல்லாம் ஒன்று தன் பக்கம் இழுக்கணும், இல்லைன்னா உன்னைய தூக்கி ஜெயிலில் போட்டுருவோம். இப்படி தான் பல அமைச்சர்கள் மீது வழக்கு.
ஏன்னா இவங்க யோக்கியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா இப்போ பாருங்க, இப்போ குஜராத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டோல்கேட்டே வச்சு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்காங்க. ஒரு ரோட்டில், 4-வே ரோட்டில் டோல்கேட்டு போட்டு 1.5 வருஷம் வசூல் பண்ணியிருக்காங்கன்னா இது எவ்வளோ பெரிய சீட்டிங் பாருங்கள். போலீஸுக்கு தெரியாதா? ஏன்னா ரோட்டில் ஹைவேல போயிட்டு இருக்கும்போது ஒரு கார் நின்னாலே போலீஸ் வந்து நிறுத்தி என்ன அந்த வண்டி இங்கே நிறுத்துறேன்றான். ஒருத்தர் டோல்கேட் போட்டு அதில் வேலைக்கு ஆள் போட்டு, ஏன்னா ஸ்கேனர் மிஷின் வச்சு கோடி கோடியாக கொள்ளையடிச்சிருக்காங்க. இன்றைக்கி வரைக்கும் அவன் மேலே எந்த வழக்கும் கிடையாது. அடிச்சுட்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி அதை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டான் பிஜேபிக்காரன். அப்போ இவர்கள் சொல்லாமல் எப்படி டோல்கேட் போடுவாங்க? எப்படி நாய் விட்டுரும்? நான் என்ன நேஷ்னல் ஹைவேஸ் அத்தாரிட்டியை சொல்கிறேன், நீங்கள் கண்ட நாய் நினச்சிடாதீங்க. என்ன எப்படி விட்டுரும்? அவன் எத்தனை அதிகாரிகள் ரோட்டில் போயிட்டுருக்கான், நிமிஷத்துக்கு ஒரு அதிகாரி போயிட்டுருப்பான். என்னடா டோல்கேட் இருக்குது, நம்ம டிபார்ட்மெண்ட்டில் நம்ம பேரை போட்டு டோல்கேட் வச்சுருக்கானே என்னன்னு பார்க்க மாட்டானா? அப்போ பல லட்சம் கோடி ஆட்டையை போட்டிருக்காங்க. சரியா? இவர்கள் வந்து ஊழலை பற்றி பேசுகிறான். அதே மாதிரி அதிகார அமைப்புகளை பூரா கைக்குள்ளே போட்டுக்கிட்டு யார் யாரெல்லாம் எதிர்கட்சியில் இருக்காங்களா, யார் யாரெல்லாம் மக்கள் செல்வாக்கு பெற்ற மாநிலங்களில் எதிர்கட்சிகளில் ஆட்சியில் இருக்காங்களோ அவர்கள் எல்லாருமே நீங்கள் கேஸ் போட்டாங்க. கர்நாடகாவில் போட்டாங்க. ஏன்னா ஆந்திரா பயந்தடிச்சு சந்திரபாபு நாயுடு போய் அங்கே சேர்ந்துட்டார். ஒரிசா டார்ச்சர் பண்ணி அவர் வயசான காலத்தை கை கால் நடுங்குன்ற ரேஞ்சு கொண்டு போயிட்டாங்க. ஜார்க்கண்டு முதலமைச்சர் தூக்கி உள்ளே போட்டாங்க, டெல்லி முதலமைச்சர் தூக்கி உள்ளே போட்டாங்க. ஏன்னா ஹரியானாவில் இவங்க ஆட்சி இதோட மண்ணை கவிட்டு போக போகுது. தமிழ்நாட்டில் பல அமைச்சர்கள் மீது வழக்கு போட்டாங்க, கர்நாடகா அமைச்சர்கள் மீது வழக்கு போட்டாங்க, கேரளாவில் உள்ள சில பேர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க. எதிர்கட்சிகள் எங்கெங்கெல்லாம் ஆட்சி செய்யுதோ அங்கெல்லாம் எல்லாத்தையும் வழக்கை போட்டு உள்ளே போட்டு அந்த ஸ்டேட்டே ஆட்டையை போடணுன்றது தான் இந்த மகா திருட்டு கும்பல், கொள்ளை கும்பலோட வேலை. இது மதத்தின் பெயரால் இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து மதத்தின் பெயரால் அது என்னமோ பண்ணிட்டு போகிறான், இப்படி பண்ணிட்டு போகிறான் அப்படின்ற மாதிரியான இதுலேயும் நம்ம விட்டுற முடியாது. கொள்ளைக்கு கொள்ளை. ஏன்னா சரி மதம் இப்போ லட்டு பாருங்கள், இவங்க ஆட்சியிலே தான் இருக்கேன், அதில் கொண்டு போய் மாட்டு கொழுப்பை கலந்து அதை போட்டு இது பண்ணிருக்காங்க. எல்லா வகையிலையும் சர்வநாசம். சர்வதேச அளவில் காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க, அது ஒரு பக்கம். சரியா? இப்படி வந்து இந்த நாட்டை நாசக்காடாக்கி மோசமாக்கி இவ்வளோ தூரம் பண்ணி வச்சுட்டு ஊழலை பற்றி இவங்க பேசுகிறாங்க அப்படின்றது தான் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. வடிவேல் சொல்லால எல்லாம் போ போ பஞ்சாயத்து முடிஞ்சு ஓடு அப்படின்னு. அப்போ ஒரு சொல்லால நீ தான் திருடி இருப்ப அப்படின்ற மாதிரி. அப்புறம் கடைசியில் அவன் மேலே கேஸை போட்டு நீ கனவு கண்டிருப்பன்ற மாதிரி துரத்தி விட்றாங்க பாருங்கள். இதுதான் இவங்களோட ஆட்சி. திருடங்களே இவங்க தான். மித்தவனை வந்து பஞ்சாயத்து பண்ண விடாமல் விரட்டி அவனை பிடிச்சி உள்ளே போட்டு இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்க தான் இவர்களோட வேலை. விரைவில் முழுசாக வந்து இதாகிட்டாங்க. அதாவது என்னென்னா மக்கள் மத்தியில் இவர்கள் வந்து எவ்வளோ பெரிய திருடங்கன்ட்டு போன எலெக்ஷன்லேயே வந்து மக்கள் ஒதுக்கி தள்ளி மைனாரிட்டி ஆட்சியாக மாற்றி விட்டாங்க. இனி அடுத்தவர்கள் சுத்தமாக போனாங்கன்னா இந்த கட்சி பிஜேபின்ற ஒரு கட்சி இந்தியாவில் இல்லாமல் போயிடும். அதுவும் விரைவில் நடக்கும். எனவே மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.